என்னுடைய பெயர் கருப்பையா. நான் ஓய்வு பெற்ற துணை கலெக்டர், மதுரையிலே வாழுகின்றேன். எல்லா மதத்தினரையும் இங்கே சந்திக்கின்ற வாய்ப்பை பார்த்தமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லா மதங்களிலும் எல்லா விதமான கோளாறுகளும் இருந்து கொண்டிருக்கிறது. ஏதோ முஸ்லீம் மதத்திலே மட்டும்தான் சில கோளாறுகள் இருக்கிறது, இந்து மதத்திலே இல்லை, கிறிஸ்துவ மதத்திலே இல்லை என்பதெல்லாம் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏதோ நீங்கள் முஸ்லீம் மதத்திலே இருந்து பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களை பற்றியே கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய இந்தியாவிலே அல்ல, உலக நாடுகளிலேயே ஒழுக்கம் கெட்டிருக்கிறது. அந்த ஒழுக்கம் கெட்டிருப்பதன் காரணமாக, அதன் தொடர்பாகத்தான் எல்லா நாடுகளிலும் அழிவு பாதையை நோக்கி மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த அழிவு பாதையை நோக்கி மக்கள் செல்லக்கூடாது என்பதற்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த நிகழ்ச்சியை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். எல்லோரையும் ஒருமுகமாக சந்திக்க வைத்து பல்வேறு கேள்விகளை கேட்க வைத்து நீங்கள் அதற்கு பதிலளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களிடத்திலே சில கேள்விகளை நானும் கேட்பதற்கு தயாராகத்தான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் இங்கிருக்கிற நடைமுறை அவ்வாறு இருந்து கொண்டிருக்கிறது. முதன் முதலிலே புலால் உண்பது தவறு என்பது 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக திருவள்ளுவரே கூறியிருக்கிறார். குரானிலே என்ன சொல்லியிருக்கிறது என்று, பைபிளிலே என்ன சொல்லியிருக்கிறது என்று, அல்லது ரிக்வேதத்திலே, யஜூர்வேதத்திலே, அதர்வண வேதத்திலே என்ன சொல்லியிருக்கிறது என்பதெல்லாம் தெரிந்தவர்களுக்கு தெரிந்திருக்கலாம், எங்கள் போன்று தெரியாத சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் புலால் உண்பது தவறு என்பதை மிக அழகாக திருவள்ளுவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை, அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு என்று சொல்லியிருக்கிறார். ஊன் தின்பவர்க்கு அருளாட்சி இல்லை என்று சொல்லியிருக்கிறார். நீங்களும் புலால் உண்கிறீர்கள், நானும் உண்ணுகின்றேன். ஏன் நாம் எல்லோரும் அதை புலால் உண்ணாமலே இருக்க முடியாதா?
புலால் உண்ணாமை, அதாவது திருவள்ளுவர் வந்து சைவம் அசைவம் சாப்பிடாதீங்கன்னு சொல்றாரு. புலால் இறைச்சி, மீன், கறி இதுகள்லாம் சாப்பிடாதீங்க, சைவம் ஏன்னா புலால் நிறைய பேருக்கு விளங்க, அதுக்காக சொல்றேன், சைவம் சாப்பிடுங்கன்னு அவர் சொல்றாரு. அதுக்கு ஒரு குறளை எல்லாம் கூட அவர் சொல்லி கேட்டார். திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, அது நீங்க கடைப்பிடிக்கலாமேண்டு. இதுல 2-3 விஷயம் இருக்குது. திருவள்ளுவர் சொன்னதுக்காகவெல்லாம் நம்ம கரெக்டாக இருந்தால் தான் கடைப்பிடிக்கணும். திருவள்ளுவர் சொன்னது கரெக்டாக இருக்குமானால் நம்ம கடைப்பிடிக்கலாம். திருவள்ளுவர் சொன்னதிலேயே சரியானது இல்லைன்னு நம்ம நிராகரிக்கக்கூடிய கருத்து இருக்குமேயானால் அதை நம்ம ஏற்றுக்கிட முடியாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்வதாக இருந்தால், திருவள்ளுவர் சொல்றார், தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. தெய்வத்தை தொழாமல் இருந்து கொண்டு கடவுளை வணங்காமல் புருஷனை வணங்கிக்கிட்டே ஒருத்தி இருந்தாள் என்று சொன்னால் அவ பெய்யின்னு சொன்னா மழை பெஞ்சிருங்கிறாரு. அதாவது கணவனுக்கு மனைவி எப்பவும் அடிமையாக இருக்கணும், கடவுளா ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை வந்து அவர் சொல்றாருன்னா இதை நம்ம ஏற்றுக்கிற முடியாது. கணவன் வந்து மனைவிக்கு கடவுள் ஒன்றும் கிடையாது, வாழ்க்கை துணைவன் தான். இது வந்து திருவள்ளுவர் சொன்னாருங்கிறதுக்காக நம்ம அப்படி எடுத்துக்கொள்வதா, இது சரியா தவறா என்று நம்ம ஆராய்வதா?
அதே மாதிரி வந்து இன்னொரு இடத்துல சொல்றாரு, கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்றுங்கிறாரு. இந்த சந்திர கிரகணம் எதனால் ஏற்படுது என்பதற்கு அவர் காரணம் சொல்லும் பொழுது திங்களை பாம்பு கொண்டற்றுங்கிறார். சந்திரனை பாம்பு விழுங்கினதுனால தான் சந்திர கிரகணம் ஏற்படுதுன்னு வள்ளுவர் சொல்றாரு. அது அந்த காலத்து நம்பிக்கை. சந்திரனை வந்து பாம்பு விழுங்குது, சந்திர கிரகணம் விழுங்கினதை மறுபடி துப்புது, கிரகணம் விலகுதுன்னு ஒரு பாட்டிமார்கள் நம்பிக்கை இருக்கும் இல்லையா? அதை கேட்டுக்கிட்டு வள்ளுவர் அன்னைக்கு சொல்லி வச்சிருக்கிறார். வள்ளுவர் சொன்னார் நம்ம பார்க்கக்கூடாது, சொன்னது சரியானதான் பார்க்கணும். இந்த புலால் உண்ணுவதை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? அவர் சொல்றாரு, கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழுங்கிறாரு. புலாலை மறுத்துட்டான்னு சொன்னா எல்லா உயிரும் கைகூப்பி நம்ம தொழுவுமா? சைவம் சாப்பிட்ற ஆட்களை எல்லாம் ஆடு மாடு கழுத கூட எல்லாம் கும்பிடுங்கிறாரு. யாரையாவது அப்படி கும்பிட்டு இருக்குதா? புலால மறுத்தவர்கள் போகும் பொழுதெல்லாம் இந்த எல்லா உயிரும் கைகூப்பி தொழுது இருக்கிறதா? சும்மா அவர் சொல்றாரு, ஒரு நடைக்கு சொல்றாருன்னு எடுத்துக்கணுமே தவிர சரியா தவறாண்டு ஆய்வு செய்யணும். அதாவது இதில் எப்படி பார்க்கணும்னா, இஸ்லாம் சொன்னதை நீங்க அப்படிதான் பாருங்க நான் சொல்றேன். அதாவது அது சொல்ற மெசேஜ் சரியா தவறா அதுதான் நீங்க பார்க்கணும். அந்த அடிப்படையில் வள்ளுவர் சொல்றாரு, 2000 வருஷத்துக்கு முந்தி சொல்றாருங்கிறத தூக்கி வச்சிருவோம். புலால் உண்ணக்கூடாது என்பது ஒரு பெரிய சித்தாந்தமா? அது ஒரு நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு கொள்கையா? நடைமுறைப்படுத்துறதுக்கு சாத்தியமான ஒரு பெரிய வரவேற்கத்தக்க ஒரு முடிவா? இல்லை, கண்டிப்பா இல்லை. இந்த உலகமெல்லாம் மனித இனம் வாழ்றான். நீங்க எஸ்கிமோக்களை பத்தி படிச்சிருப்பீங்க, துருவ பிரதேசங்கள்ல வசிக்கிறான். அங்க வந்து எந்த பயிரும் விவசாயம் பண்ண முடியாது, எந்த தானியங்களும் அங்க உற்பத்தி ஆகாது. அவனுக்கு இருக்கிற ஒரே உணவு மீன் மட்டும்தான். அங்க உள்ள பழைய கடல்ல ஓட்டை போட்டு மீனை பிடிச்சி தான் திங்க முடியும். அவன்கிட்ட போய்கிட்டு இந்த திருவள்ளுவர் சொன்னதை சொன்னீங்கன்னா அவன் செத்து போயிடுவான். நீ வந்து புலால் உண்ணாதே, இப்ப என்னத்தை உண்ண, உன்னை தான் இப்ப உண்ணணும் அப்படி மாடா இல்லையா? நான் போய் அவன்கிட்ட சொன்னேன்னு சொன்னா, அப்ப இது வந்து நம்ம என்ன செய்யணும்னா, உலகத்துல பலதரப்பட்ட மனிதர்கள் வாழ்றாங்க, எல்லாராலையும் கடைபிடிக்கக்கூடிய என்ன புலால் உண்பது என்ன கட்டாய கடமையா இஸ்லாத்துல? விரும்புனா உண்ணாம இருக்கலாமே. ஒரு முஸ்லீம் விரும்பினா உண்ணலாம், விரும்பலைன்னா உண்ணாம இருக்கலாம். அது ஒரு அனுமதி தான் இஸ்லாத்துல. அப்ப அனுமதியை கொடுத்தா தான் எல்லாருக்கும் அது பொருந்தும். அதாவது இதெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் எல்லாருக்கும் அனுமதியை கொடுத்துடணும். அடுத்தது இப்படி வாங்க, அந்த காலத்திலேயாவது இந்த விவரம் இல்லாத காலத்தில் இதை சொல்லியிருக்கலாம். இப்ப நாம வந்து பெரிய ஆய்வு செய்து விஞ்ஞான முன்னேற்றம் அடைந்த காலத்தில் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. பச்சை தண்ணி ஒரு டம்ளர் எடுக்கிறீங்க, அந்த தண்ணீரில் கோடிக்கணக்கான பாக்டீரியாக்கள் என்ற கிருமிகள் உயிரினங்கள் அதில் இருக்குது. ஒரு கோள தண்ணீர்ல நீங்க அப்படியே குடிச்சீங்கன்னா பச்சையா திங்கிறீங்க, சுடுதண்ணி குடிச்சீங்கன்னா சூப் போட்டு குடிக்கிறீங்க. உயிரினம் சாப்பிடாத ஒருத்தன் கிடையாது உலகத்துல. நல்லா விளங்கிக்கிறங்க. தண்ணீரை மட்டும்தான் நான் சாப்பிட்றேன்னு ஒருத்தன் சொன்னாலும் அவன் எத்தனை உயிரினங்களை ஒண்ணு உசுரோடவோ இல்லை சாகடிச்சு சாப்பிட்றான். அப்ப உங்க கண்ணுக்கு தெரிஞ்சது மட்டும்தான் உயிரினமா?
உயிரினம்னா உயிர் இருக்குது, வளருது, பெருசாகுது. நீங்க கொஞ்சம் தண்ணியை வச்சு கொஞ்ச நாள் சென்று பாருங்க, பெரிய புழு புழுவா நிற்குமே. ஆகாயத்துல தான் குதிச்சது, கண்ணுக்கு தெரியாம இருந்தது பெருசா இருக்குது, அவ்வளவுதான். அப்ப எத்தனையோ விதமான உயிரினங்களை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோமே. உயிரினம்னா ஓடக்கூடிய, ஆடக்கூடிய, அசையக்கூடிய உயிரினங்கள் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறோம். எந்த பொருளையும் சாப்பிட முடியாது. இன்னும் சொல்ல போனா தாவரங்கள்ல உயிர் இருக்குங்கிறான் இப்போ உள்ளவன். இப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா தாவரங்கள்ல உயிர் இருக்கு, உயிர் இல்லாட்டி எப்படி வளரும்? இது 15 வருஷத்துக்கு முன்னாடி இது இப்படி தான் இருந்துச்சு, இப்போ இப்படி தான் இருக்குது. இன்னொரு 15 வருஷத்துக்கு பிறகு வந்தாலும் இப்படி தான் இருக்கும். இது வளர்ந்துருக்காது, கொஞ்சம் தடிச்சு போயிருக்காது. இதுல எந்த ஒரு மாற்றம், என்ன மாற்றம் வரும்? பழசா வேணா போயிருக்கும், அந்த மாற்றம் வந்திருக்குமே தவிர வளர்ச்சி இருக்காது. எது வளருதோ அதுல உயிர் இருக்குது. நீங்க ஒரு நெல்லை போடுறீங்கன்னா அது எப்படி இப்படி வளர்ந்து பெருசாகிட்டு வருது? உயிர் இருக்கிறதுனால அது ஒரு உயிர் தானே. என்ன உயிரில் பல வெரைட்டி இருக்குது. உயிர் என்பதுல பல வகை. ஆட்டுக்கும் உசுறு இருக்கு, மனுஷனுக்கும் உசுறு இருக்கு. என்ன வித்தியாசம்? அந்த உசுறு இயங்க முடியும், சிந்திக்க முடியாது. அந்த உசுரை கொண்டு ஆட்டுக்கு சிந்திக்க முடியாது, ஓட முடியும், ஆட முடியும், கடிக்க முடியும், முட்ட முடியும், திங்க முடியும், தூங்க முடியும். அந்த உயிரை கொண்டு அது செய்ய முடியும். பேச முடியுமா? அதுக்கும் உயிர் எனக்கும் உயிர், பேச சொல்ல பாப்பன்னு கேட்க முடியுமா? பேச முடியாது. சிந்திக்க முடியுமா? சிந்திக்க முடியாது. அப்ப மனுஷனுக்கும் உயிர் இருக்கு, அதுக்கும் உயிர் இருக்கு, வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி மிருகங்களுக்கு இருக்கிற உயிருக்கும் தாவரங்களுக்கு இருக்கிற உயிருக்கும் மத்தியிலையும் வித்தியாசம் இருக்குது. இதுவும் வளருது, அதுவும் வளருது. இதுவும் இனப்பெருக்கம் செய்யுது, அதுவும் இனப்பெருக்கம் செய்யுது. இதுலையும் ஆண் பெண் இருக்குது, அதுலையும் ஆண் பெண் இருக்குது. தாவரத்தில் மகரந்த சேர்க்கை, தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை படிக்கிறோமே. ஆண் பூ பெண் பூ இருக்குது. இந்த ஆண் பூவும் பெண் பூவும் சேர்ந்தா தான் அங்கே ஜனிக்க முடியும். ஆண் பூவும் பெண் பூவும் எப்படி சேரும்? மனுஷன்டா ஓடி போய் சேரலாம், ஆடு மாடு அப்படி சேர்ந்துக்கிறலாம். தாவரங்கள் எப்படி சேரும்? அது சேர முடியாதுங்கிறதுக்காக வேண்டி வண்டுகள் வந்து இதில் உட்காந்து அப்புறம் அதில் போய் உட்காருமா. ஆண் பூவில் உட்காந்து அதனுடைய கால்களில் மகரந்த பொடி எடுத்துக்கொண்டு வந்து பெண் பூவில் வந்து உட்காரும். அந்த பொடியுடைய அது பட்ட உடனே அதுலேருந்து காய், பூ, பழம், கனி உற்பத்தி ஆகுதுங்கிறான். ஆணும் பெண்ணுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு தான் உசுறு இருக்குல்ல. இப்போ கத்திரிக்காய் திங்க கூடாது, அது ஒரு உயிர். உருளைக்கிழங்கு உயிர், நெல் உயிர், புல்லு உயிர், எல்லாம் உயிர், எல்லாம் உயிர். இன்றைக்கு ஆய்வுல உயிர்னால தான் வளருது. தொட்டா சினிங்கன்னு ஒரு செடி இருக்கு, தொட்டோன்னு அப்படி சுருங்கிக்கிறது பார்த்துருப்பீங்களா? தொட்டார் சுருங்கின்னு ஒரு செடி, தொட்டார் சினிங்கி, அதுக்கு பேரு சினிங்கிமா, தொட்டா சுருங்கிமாங்க கிராமத்தில். அப்போ தொட்டவனை சினுங்குதுன்னு சொல்லுவான், இல்லை சுருங்குது, எதை வேணா வச்சுட்டு போங்க, அது இப்படி விரிஞ்சு நிற்கும். தொட்டவனை அப்படி சுருங்கிக்கிறோம். அது நம்ம உயிரை காட்டுது, எனக்கு உயிர் இருக்கு பாருங்குது. நீ தொட்டவனை இதுக்கு சுருங்கினது? ஒரு நத்தை சுருள்ற மாதிரி அது சுருளுதுல.
நத்தை எப்படி தொடுவதை உணருதோ தொடுவதை உணரக்கூடிய தாவரம் இருக்குதே சூரியகாந்தி. அந்த பேர்ல பாருங்க, சூரியனின் காதலி. காந்தினா காதலி தானே, சூரியகாந்தினா சூரியனுடைய காதலி. சூரியன் இருக்கிற பக்கமே திரும்பிக்கிட்டு இருக்கும். அது இப்படி இருந்தா இப்படி நிற்கும், பகல்ல பார்த்து உச்சியில இப்படி நிற்கும் அந்த மலர், சாயந்தரத்தில் இப்படி நிற்கும், காலையில் இப்படி நிற்கும், சூரியன் உதிக்கும் போது அது கிழக்கு நோக்கி நிற்கும், சூரியன் உச்சியில் வரும்போது இப்படி நிற்கும் அந்த பூ, சாயந்தரம் இப்படி நிற்கும், அடுத்த நாள் வாடி போய் வேற பூ. சூரியனை காதலிக்குதான். இது ஒரு உயிர் தானே. அது என்ன சூரியன் இருக்கிற பக்கம்லாம் திரும்புறது? ஒரு காதலி காதலனை பார்க்குற மாதிரி, அல்லது ஒரு காதலன் காதலியை பார்க்குற மாதிரி, அப்படி ஒரு உணர்வு அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? பார்க்குறோம்ல. அப்ப உயிர் இதை நல்லா விளங்கிக்கணும். ரெண்டாவது, இது ஒரு விஷயம். இது எல்லாத்துக்கும் மேலங்க மனிதன் வாழ்வதற்கு தான். இது என்ன அடிப்படையில் நம்ம நியாயப்படுத்துவோம்? எல்லாத்திலையுமே உயிர் இல்லாத திங்க இயலாது. உயிர் இல்லாத நீங்க திங்க நினைச்சா மண்ணை தான் அள்ளி திங்கணும். யாருக்கா வாழ முடியுமா? உயிர் இல்லாத திங்கிறான்னா மண்ணு கல், அதுல தான் உயிர் இல்லை. இந்த டிவி பெட்டி, இந்த மைக்கு, இந்த கர்ச்சிப்பை திங்கலாம், உயிர் இல்லை, இதுல வளராது. இந்த வாட்சி இதுதான் வேற என்ன உயிர் இல்லை, அப்பதான் வாழ முடியும். முடியுமா அது? அப்ப உயிர் உள்ளதை திங்கணும், வேற வழி இல்லை. மனிதன் என்ற உயிர் வாழ வேண்டுமானால் அவனை விட அடுத்த ஸ்டேஜில் உள்ள உயிரை சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டிய நிலையில் மனிதன் படைக்க, இதுதான் இயற்கை நியதி, அப்படிதான் படைக்கப்பட்டிருக்கிறான். முதல் இயற்கையை நீங்க இதை புரிஞ்சுக்கிறணும். ரெண்டாவது, இப்ப இந்த விலைவாசி இப்பவே ஏறி தாங்க முடியாத அளவுக்கு தடுமாறுறோம். ஒரு பேச்சுக்கு எல்லாரும் சேர்ந்து உருளைக்கிழங்கு பருப்புன்னு முடிவு பண்ணோம்னு வைங்க, என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? கிடைக்குமா அவ்வளவு பேருக்கு? ஏதோ கொஞ்சம் பேர் மீன் கருவாடு அது இப்படி போயிட்டதுனாலேயாக்கும் ஏதோ உருளைக்கிழங்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த சைவம் திங்கிற ஆட்களுக்கு உதவி தான் செய்யறாங்க அசைவம் திங்கிற ஆட்கள். இந்த அசைவம் திங்கிற அம்முட்டு பேர் ஒரு தீர்மானம் போட்டு எல்லாரும் நாளைக்கு உருளைக்கிழங்கு தான் தோரம் பருப்பு தாண்டா என்ன ஆகுறது? கிடைக்குமா? எல்லாரும் கிடைக்குமா? என்ன உருளைக்கிழங்கு அப்புறம் வெங்காயத்துக்கு ஆட்சி போன மாதிரி உருளைக்கிழங்குல போயிடுவானுவோ. 300 ரூபாய்க்கு போயிடும் ஒரு கிலோ. பணக்காரன் மட்டும் தான் திங்க முடியும் அப்புறமேலு. அப்ப பலதரப்பட்ட உணவுகளையும் விரும்புறவர்கள் உட்கொண்டால் தான் அவரவர்கள் எல்லா உணவும் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது சீரான விலைக்கு கிடைக்கும். முதல்ல தட்டுப்பாடு வரும், ரெண்டாவது தாங்க முடியாத விலைக்கு உயரும். அப்ப பலதரப்பட்ட உணவுகள் இருக்கிறதுனால தான் இது விரும்பினா அதை தின்னுட்டு, அதை விரும்பினா அதை தின்னு போட்டு 1000 வெரைட்டி இருக்கும்போது மனிதனுக்கு வசதி தானங்க. 4 வெரைட்டில சுருங்குனா அவனுக்கு கஷ்டம் தானே அது. இன்னும் சொல்ல போனா மனிதன் பலவிதமான டேஸ்ட்டுகளையும் விரும்பக்கூடியவனாக படைக்கப்பட்டிருக்கான். ஒரு நாளைக்கு இது, ஒரு நாளைக்கு அது. அது ஒரு மனித வாழ்க்கையில ஒரு ஜாலி தானுங்க, ஒரு மகிழ்ச்சி. சட்டையை பாருங்க, ஒரே சட்டையை போட்டுட்டு இருக்கிறான், ஒன்று போடுறான் சட்டை ஒன்று, பேண்ட் ஒன்று, அது ஒன்று, இது ஒன்று, வகை வகையா வச்சுட்டு இருக்கிறான். ஏன்னா அதுல ஒரு மகிழ்ச்சி, திங்கிறதுல இந்த மகிழ்ச்சி வேணும். அதனால தான் சோத்த அரிசி கஞ்சியை குடிச்சிட்டு இருக்க மாட்டேங்கிறான். ஒரு நாளைக்கு சாம்பாருங்கிறான், அப்புறம் பிரியாணிங்கிறான், அப்புறம் அதுங்கிறான், இதுங்கிறான், என்னென்னத்தையோ போட்டுட்டு இதெல்லாம் இருக்கு. அது போக இந்த சைவ அசைவ உணவு இருக்கு பாருங்க, மருத்துவ ஆய்வு அறிக்கைகளை நீங்க பாருங்க.
அதுல எவ்வளவு புரோட்டீன் இருக்குங்கிறான். அந்த புரோட்டீன்கள் எல்லாம் சில உணவுகளில் கிடைக்காது. சில பேருக்கு அது கெடுதியா இருக்கலாம். கொலஸ்ட்ரால் அதிகமாக போனவனுக்கு ஆட்டுக்கறி திங்காதாமா, அது இவன் அதை திங்க வேண்டிய லிமிட்டை தாண்டி தின்னு கெடுத்துக்கிட்டது இவனா, இவன் கெடுத்துக்கிட்ட விஷயம் அதை விட்டுருங்க. புரோட்டீன் தேவைப்படுற நிலையில உள்ளவர்களுக்கு அந்த சத்து வந்து அதெல்லாம் நல்லா கிடைக்குது. அந்த உணவு தவிர்த்தீங்கன்னா எப்படி அந்த சத்து கிடைக்கும்? இப்படியான பல சத்துக்கள் மனிதனுக்கு தேவைப்படுது. இப்ப கண் பார்வை கம்மியா போச்சுன்னா கேரட் தின்னுங்கிறான். கேரட் தின்னுங்கிற மாதிரி மீன்லையும் இருக்குங்கிறான். மீன்ல அதை விட அதிகமாகவே இருக்குது. மீன் திங்காதவன்லாம் மீன் எண்ணெய் மாத்திரை தின்னு இருக்கான் இன்னைக்கு. மீன் திங்க மாட்டானா? மீன் எண்ணெயில மாத்திரையை ஆக்கி அதை மீன்ல இருந்து எண்ணெய் எடுத்து அதை சாரை புழிஞ்சு கேப்சூலுக்குள்ள போட்டு 7 சீசன் கொடுத்தா அதை விட்டு உள்ள கொடுக்குறான். டாக்டர் எழுதி கொடுத்த உடனே எவன் நீங்களே எல்லாம் தின்னுதான், வேற வழியே இல்லை. அது தேவை மனிதனுக்கு. சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு மீன் மாத்திரை தின்னு, கண்ணு பார்வைக்கு மீன் மாத்திரை தின்னுங்கிறான், திங்கிறோம். இதையும் நம்ம பார்த்துக்கிறோம். அது போக நம்ம சாதாரணமாக பார்க்குறோங்க, மனிதனுக்கு கேடு தர்ற உயிரினங்களை மனிதன் அழிக்கிறான். கொசு கடிக்குது, எதுக்கு டாடா ஏஸ் வாங்குறீங்க? என்ன ஒரு உயிரினம் பாவம், ஜீவகாருண்யம், கடிச்சிட்டு போகட்டும். யாராவது இருக்கிறோமா? அதுக்கு எத்தனை வெரைட்டி மாட்டின்னு டாடா ஏஸ் அது இதுன்னு என்னென்னமோ ரோஸ்டர் பூஸ்டருங்கிற என்னத்தையும் கொண்டு வர்றான். அதுக்கு அப்புறம் பத்தி, அப்புறம் மேட்டு, அப்புறம் ஸ்ப்ரே, இது எல்லாத்துக்கும் மேலே வலை. இது எதுக்கு பண்றீங்க? எலி எதுக்கு கொள்றீங்க? வயிற்றுல பூச்சி இருக்குன்னு உள்ள வச்சு சாவடிக்கிறோமே, உள்ளுக்குள்ளே சமாதி கட்டுறோமே. வயிற்றுல பூச்சி இருந்தா உள்ள வச்சு சாவடி கொள்றீங்களா இல்லையா? நீங்க விரும்பாமலே வயிற்றுக்குள்ள உண்டாகுதே சைவ அசைவம், அதுக்கு என்ன பண்ணுவீங்க? இப்படி எத்தனையோ சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அது புலால் உண்ணாம இருக்கிறதுல ஒரு பெரிய தத்துவம் இல்லை. அதெல்லாம் இருந்துச்சுன்னா மனிதன் இந்த நாட்டில் உலகத்தில் வாழ முடியாத நிலைமைக்கு தாறுமாறாக தட்டுப்பாடுகள் ஏற்பட்டு போயிடும். பலதரப்பட்டதையும் கடவுள் படைச்சிருக்கு நம்ம நன்மைக்கு, அதை ஒன்று விளங்கிக்கிறணும்.